அரசு தரும் வாய்ப்புகளை பயன்படுத்தி திருநங்கைகள் சுயதொழில் செய்து முன்னேற வேண்டும் என்று வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran அறிவுறுத்தியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் இ குமாரலிங்கபுரம் பகுதியில் ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் கட்டப்பட்ட ஒரு கோடியே எட்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இருபத்தி நான்கு வீடுகளை திருநங்கைகளுக்கு ஒப்படைக்கும் விழா ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் நடைபெற்றது. இதில் வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran கலந்து கொண்டு குடியிருப்புகளை பயனாளிகளிடம் ஒப்படைத்தார். விழாவில் பேசிய அமைச்சர், திருநங்கைகளின் வாழ்க்கையே போராட்டம்தான் என்றும் அதில் போராடி வெற்றி பெற வேண்டும் என்றும் கூறினார்.
சமுதாயத்தில் விளிம்பு நிலையில உங்களை இந்த அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம், கலைஞர் அவர்கள் உங்களை நாங்கள் அவர் மகனாக தத்தெடுத்திருக்கிறார். இந்த சமுதாயத்தில் கடைசியில் இருக்கீங்க நீங்க. உங்களுக்கெல்லாம் நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு நம்முடைய தளபதி அவர்கள் திராவிட மாடல் அரசுல இந்த காரியங்களை செய்கிறார்கள். இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.